ஆஹா, இல்லங்கம் வண்டியில கிளம்புறது எதுக்கு வந்திருக்கானோ?
கடைக்கு வந்து கவர் காட்டிய போட்டு இங்கே காற்று வாங்கிட்டு இருக்கேன்.
ப்ரோ, இந்த பக்கம். நாம கொஞ்சம் செழிப்பா இருக்கிறாப்புல இருக்கு.
நாமளும் சொந்தமாக தொழில் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் ப்ரோ, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி. அதான் கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கு. ஆனால் வியாபாரம் கொஞ்சம் பிடிக்கணும்னா ஆட்களுக்கு கொஞ்சம் தெரியணும் ப்ரோ. தெரியுது இல்லை நம்ம என்ன தொழில் செய்கிறோம், ஆரம்பிச்சிருக்கோமா என்னன்னு ஒன்றுமே தெரியுது இல்லை. என்ன ப்ரோ செய்யலாம்?
ப்ரோ, அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று போடுவோமா?
ஓம் ப்ரோ, போடுவோம் சரி. ஆனால் நாம செய்ய தேவையில்ல ப்ரோ. நமக்கு இந்த ஊருக்குள்ளே ஃபேமஸான ஒரு ஆளை வச்சு ஊருக்குள்ளே வியாபாரம் ஃபேமஸ் ஆகுறதுக்கு அப்படி ஒரு வீடியோ ஒன்று போடுவோம் ப்ரோ.
அட்வர்டைஸ்மெண்ட் நம்மளும் போடக்கூடாது. ஆனால் வெளியூர்லேருந்து எடுக்கலா என்ன, இப்போ ஊருக்குள்ளே தானே வியாபாரம். இப்போ ஊருக்குள்ளலாம் ஒரு ஆளை பார்க்கணும்.
ரெண்டாண்டவனே, இது என்னடா அது? அப்ப கடை ஒன்று புதுசா? யாரு? அமீர் அப்ப கடை. பிளேன் ஆப்ப, பானி ஆப்ப, மத்தடா மில்க் ஒயிட் ஆப்பம், அடுத்து நாட்டு முட்டை ஆப்பம். ஒரிஜினல் நாட்டு முட்டையா? எந்த நாடா? என்ன ஐவா முட்டை ஆப்ப தின்றீங்க, முட்டி தண்ணியா குடிக்கிறீங்க. ஆடுங்கள் பாடுங்கள், அழகான சாப்பாட்டை நாடுங்கள். மக்களுக்கு மலிவு, மற்றவர்களுக்கு அழிவு.
நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கு, பேசி பார்ப்போமா?
யாரு ப்ரோ?
நம்மள ஃபேஸ்புக்கில் எல்லாம் அலெக்ஸ் முபாரக்னு சொல்லி அவர் தெரியும் தானே உங்களுக்கு?
முபாரக் நானாவா?
போன வீடியோலையும் வந்துட்டு நம்மளை நல்லா மோட்டிவேட் பண்ணி ஒரு கொமாண்ட் அடிச்சிருந்தார்.
நானா வருவாரா?
ப்ரோ, நீங்கள் தொப்பியை கலட்டி இழுத்து போட்டு நான் சொல்கிறாப்புல செய்யுங்க, நானா தானா வருவேன்.
தொப்பியை கலட்டி இழுத்து போட்டு. என்னடா மீது சர்வந்து கடையா? என்னடா மீது கரெக்டு. எப்படி கரெக்டு? என்னடா மீ பேரு? கொலனியாட்டா? கொலனியாட். என்னடா இருக்கு? புளிக்கி, ரோஸ் மில்க், மைலோ மில்க், பாதாம் மில்க், பூவர், ஃப்ரூட் லஸ்ஸி. அப்படின்னா மொஜிட்டோ, ஆட்டுப்பால். என்ன ஆட்டுப்பால் ரம்பி? சொவியாடா செம்பரியாடா? ஆட்டுப்பால் ரம்பி, ஆட்டுப்பால் இருக்குது. வாங்கலாம் இப்ப எல்லாரும். என்ன ரம்பி இது? Submarine, sandwich, shawarma, burger, bread omelette, panipuri, என்னடா இது? காவாச்சாய். இதெல்லாம் இருக்குதா? சரியா.
நம்மோட இந்த கொலனி ஹட் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஏறாவூர் மீராஹேனியில் இருக்கக்கூடிய தேசிய பாடசாலையான மாக்கான் மாக்கார் வித்தியாலயத்தை தாண்டி வரும்போது ரிஃபாயன் மல்டி ஹார்ட்வேருக்கு முன்னாடி, அதாவது கொலனி மொபைல்ஸுக்கு பக்கத்திலேயே இருக்குது.